சேர்த்து தான் இன்க்ளூடிங் தான் போட்டிருக்கு. ஆ ஆமாம், இது ரெண்டு இருக்கா? ரெண்டையுமே அனுப்பிச்சிடவா? ஏரியா இல்லைண்ணே, இந்த பார்க்குறேண்ணே. அது அப்படின்னா உங்களுக்கு அந்த பத்திரத்தில் அடிக்குது பட்டா எல்லாமே உங்களுக்கு அந்த ஏரியா வைஸ் வரும்ல. சரிண்ணே, சரி ரைட்ண்ணே.
யார் தல பார்த்தது ஃபஸ்ட்டு?
ஆ சரிண்ணே, ரைட்டு.
பரவாயில்லப்பா, பார்த்தீங்க வந்து.
ம்
ஏன்னா ஒரு தடவை ரெண்டு தடவையாக பார்க்குறோம் நாங்கள்.
ம், ஐயப்பா, அப்படியா?
இப்போ காலைல இருந்து அங்கே தான் குளித்தேன். ஆமாம், அங்கே தான் குளிக்க
இது மூணாவது பாம்பு எனக்கு.
குளிச்சு வந்தீங்களா?
இந்த இடத்துல இவருக்கே மூணாவது பாம்பு சார்.
டெய்லி
என்னப்பா சொல்கிறீங்க?
ஏ இந்த இடத்துல இவருக்கே மூணாவது பாம்பு.
டெய்லி இங்கே தான் குளிக்கணும்.
அப்படியா?
ஆமாம்,
ஆமாம், மூணுமே பயங்கரமான பாம்பு தான்.
அதான் அப்படிங்களா?
ஃபஸ்ட் டைம் இது நல்ல பாம்பு, ரெண்டுமே விரியன் தான்.
ரெண்டு ரெண்டு விரியம் பாம்பு, ரெண்டு விரியம். இதான் ஃபர்ஸ்ட் நல்ல பாம்பு மாட்டுது.
நல்ல பாம்பு இப்போ தான் மாட்டிருக்கு, ரெண்டு கெட்ட வரையும்.
ஓ, நல்லா பாம்போட இது இப்படி தான் மஞ்சள் மஞ்சள் இருக்கேன்ப்பா.
ஆமாம்,
ஏய் சாரை தான் மஞ்சளாக இருக்கும்.
ஆ,
இது கொஞ்சம் நான்
நான் லைட்டு மஞ்சளாக இருக்கும்,
வயிற்றுல எதுவும் இருக்கும் இல்லை, கடியாக
ப்ரௌன் இருக்குது.
ஏற்கனவே இப்போ கடிச்சிருக்கு போல லைட்டா.
இவர் தான். ஆ அப்படியா?
ஏற்கனவே கடிச்சிருக்குப்பா. அது சாரப்பாம்பு ஒன்று கிடையாது. சாரப்பாம்பா என்ன தெரியல.
இது மாட்டிக்கிச்சு.
சாரப்பாம்பு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கோர்ட்டில் இருக்கும்போது கடிச்சு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி தான் வந்தேன்ப்பா.
சாரப்பாம்பு ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
ஆ
ஆனால் நல்ல பாம்புனா
ஏன் அதோட கஷ்டப்படுது.
ம், இங்கிட்டு வாங்கப்பா, நீங்கள் இங்கிட்டு வாங்க.
பாய்சன் அதிகம். நம்மளாம் என்ன வரட்டும் அவளுக்கு.
அண்ணன் பேர் என்ன?
சிவா.
சிவாவா? நுறுக்குறீங்க.
அதான் அவருடைய இது.
நாங்களாம் 10 அடி தள்ளி நிற்கிறோம், பார்த்துக்கங்க. ராஜு, இந்த படம்லாம் தயவுசெய்து வேணாம். ஆ,
ஏப்பா வாழை பிடிக்கணும்பா அவர் கம்ஃபர்டபுளுக்கு.
அப்படியா?
இல்லை கையில் சுற்றிக்கிறோம்.
ஓ,
அது வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும்ல அவரை.
ம் ம்.
ஒரு இதை பிடிச்சோம்னா தான் ஒரு இது அவருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ராஜு, உங்கள் வாய்ஸ் கேட்டுருச்சு. அப்போ ராஜுன்றது இருக்காருன்னு தெரிஞ்சு போச்சுங்க.
மூடு முதல்ல இந்த சைடு வெளியே கொண்டு போய்க்கணுமா? ஃபுல்லாக இருக்குது. அப்பா யார் கத்திரி வேணாக்கா பெரிய கத்திரி
இதானப்பா நல்லா சார்பு. சிரிச்சு வேணுமா? சிரிச்சு வேணும்.
ம், ஹலோ. ம், ஹலோ. ஆ, சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார். ஆமாம் சார், ஆமாம். சார், பைக் வந்து இல்லை சார், எடுக்கிற மாதிரி இல்லை. ஆமாம், ஒரு சார் கொட்டேஷன், ஜஸ்ட்டு கொட்டேஷன் வாங்கலாமா பார்க்கலாமான்றது மட்டும் தோணுச்சு. ஆ சார், திரும்ப கூப்பிட்றேன் sir, please wait. Okay okay.
உடம்பு பாதி தான் வந்து.
அடேங்கப்பா, ராஜு விலைக்குங்க ராஜு. இந்த பக்கம் வாங்க ராஜு.
பயவில்லை. எந்த பக்கம்? என்ன தலையெல்லாம் பிடிக்க மாட்டீங்களா?
இல்லை சார்,
தலையெல்லாம் பிடிக்க மாட்டீங்க, வால் பிடிக்கிறதா?
இப்போ இந்த சூழ்நிலையில் எப்படி பிடிக்க முடியும் மொட்டை?
இந்த சூழ்நிலை பல்லெல்லாம் வெளியே தெரியும் சார்.
ஓ ஓ
டக்குன்னு தலையை பிடிக்க முடியாது.
அதனால தான் நான் யோசிக்கிறது இவ்வளோ தூரம் ஒரு விஷயத்தை டக்குன்னு இல்லை.
இல்லை இல்லை, அதான் இல்லை, அதான் கேட்குறேன், அவங்க என்ன பண்ணுறாங்க?
அதான் சொல்கிறேன்ல, பாம்பு நார்மலாக இருந்தால் இது பண்ணிடலாம்.
ஆ
பாம்பு வந்து இப்போ வந்து இதுவே எவ்வளோ ரிஸ்க்கு தெரியுமா அவர் அப்படி?
தடி.
ஏன்னா எப்போ எங்கிட்டு கட்டாகி எப்படி ரிலீஸ் ஆகும்னு தெரியாது.
கப்புன்னு வெளியாச்சுன்னா நிமிஷம் தான். எக்ஸ்ட்ரா இப்போ கண்ணாடி இருந்தால் பிரச்சனை இல்லை சார்.
நல்ல பாம்போட ஆக்டிவ்னஸ் வேறு மாதிரி இருக்கும்.
ஓ, இந்த ராமன் தெரியுதுல்ல?